எப்பாடா, ஒரு வழியா வந்த டிக்கெட்டெல்லாம் ஊரு கிளம்பிருச்சு. என்னடா பொண்ணு கல்யாணம் காட்சின்னு சொல்லி ஒரு மாசம் இங்கே டேரா போட்டுருவாளுகளோன்னு நினைச்சேன். நல்ல வேலை, வந்தது ரெண்டு நாள்ல கிளம்பிருச்சுங்க. கட்டிட்டு வந்த இவளுக்கு சோறு போடுறதே பெரிய விஷயம். இதுல இவ ஆத்தா அண்ணன் தங்கச்சின்னு குடும்பத்தையும் கூட்டிட்டு வந்து உட்கார வைப்பா. இவங்களுக்கும் சேர்த்து நம்ம சோறு போடணும். ம், என்னையும் என் பிள்ளைகளையும் பார்த்தா எப்படி இருக்கு? நல்ல எலிச்சவை கணக்காவா இருக்கு? இருக்கட்டும் இருக்கட்டும், இந்த சம்மந்தம் எப்படியும் நடக்காது. நம்ம அம்புட்டு வேலையில பார்த்து வச்சிருக்கோம். இனிமே இந்த தெரு பக்கமும் இந்த வீட்டு பக்கமும் அவர்களுக்கு வரத்துக்கு வேலையே இல்லை. அவ ஊர்லயே ஒரு முனுசாமியோ ராமசாமியோ இருந்தா கல்யாணம் பண்ணிட்டு வாழட்டும், நம்ம உயிர் எடுத்துக்கிட்டு. ச்சே. அடியே, இது என்ன தினைக்கு ஒரு வேலையா? வாரத்துல நாலு நாளைக்கு நீ தான் உன் புருஷனுக்கு சோறு கொண்டு போய் கொடுத்துட்டு இருக்க. அந்த ஆளோட பழக்கமே வச்சுக்க கூடாதுன்னு தானே உன் அண்ணனுங்க இந்த வீட்டுக்குள்ள ஒன்று விட்டானுங்க. இந்த வீட்டுக்கும் அவனுக்கும் எந்த உறவும் இல்லைன்னு உன் சின்ன அண்ணன் முறப்ப சொல்லிட்டு தான் போயிருக்கான். நீ என்னன்னா தினைக்கும் வேலை வேலைக்கு சோத்தை எடுத்துட்டு போய் நீட்டிட்டு இருக்க. இது மட்டும் என்னைக்காவது உன் அண்ணிங்களுக்கும் அண்ணனுங்களுக்கும் தெரிஞ்சிச்சு பெரிய பூகமே வெடிக்கும் டி, பூகமே வெடிக்கும். ஏம்மா, உன் பொண்ணை என்ன அப்படி நினைச்சியா? நான்லாம் கண்ணுக்குள்ள பூந்து விளையாடி விடுவேன் விளையாடி. அதெல்லாம் நல்லா மாட்ட மாட்டேம்மா. ஆயிரம் இருந்தாலும் உன் வீட்டு மாப்பிளம்மா, நீ ஏன் இப்படி சொல்லலாமா சொல்லு? என்னைக்கோ ஒரு நாள் அது இந்த கறி மீன் நாக்கிற அன்னைக்கு தான் கொண்டு போய் தாரேன். பாவம், ஹோட்டல் சாப்பாடு எம்பட்டு நாள் தான் சாப்பிடுவாரு சொல்லு. மனசு துரும்பா இழைச்சு போயிட்டாரு. எதையாவது பண்ணி வீட்டுக்குள்ள அந்த மனுஷனை சேர்த்து விடுமா. ஏண்டி, நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? உன்னை இந்த வீட்டுக்குள்ள கொண்டு வரதுக்குள்ளேயே என் கையில இருந்த கொத்து சாவிய கொத்த பிடிங்கிட்டாளுக. இதுல உன் புருஷனை வேற கூட்டிட்டு வரணும்னு வையேன், நான் இந்த வீட்டு செல்லா காசாதான் வாழ வரணும். அப்புறம் நீனு நானு எல்லாம் உன் புருஷன் மாதிரியே தண்டை சோறு தின்னுக்கிட்டு ஒன்னத்துக்கு ஆகாம இருக்க வேண்டியதா. போனமா சோத்த கொடுத்தமா வந்தமான்னு இரு. எதுவும் ஏழரை எழுத்து விட்டுறாத சொல்லிட்டேன். சரிம்மா, கோவிக்காத. யாருக்கும் தெரியாம போயிட்டு யாருக்கும் தெரியாம திரும்ப வந்துருவேன். சீக்கிரம் வந்துடுடி. உன் அண்ணிங்க ரெண்டு பேரும் துருவி துருவி கேள்வி கேட்குறாங்க. முறையாது இந்த உமா உமா மட்டும்தான் குறுக்க முறுக்க வருவா. இந்த மல்லிகா ஒரு எரிச்சவாய்த்தனமா இருந்தா. இப்ப அப்படி இல்லை, மல்லிகாவும் சுத்தி சுத்தி திருவி திருவி கேள்வி கேட்குறா. எனக்கு மொழி பிதுங்கிடும் போல. என்னத்தை சொல்லி என்னத்தை சமாளிக்கிறதுன்னு ஒன்றும் தெரியல. கொஞ்சம் சீக்கிரம் வந்துரு சரியா? சரிம்மா, உங்ககிட்ட இப்படி பேசிக்கிட்டே இருந்தேன்னு வையேன், நீயே உங்கள்கிட்ட என்ன காட்டி கொடுத்துருவேன். நான் கூட எடுத்துக்கிட்டு வந்ததை யாரும் பார்க்கல. நான் சட்டுன்னு போயிட்டு சட்டுன்னு வந்துடுறேன். ஆ போ போ, சீக்கிரம் போயிட்டு வா. ம். எப்பா, இவளை வச்சு மேய்க்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுது. ஒன்னத்துக்கு உதவாத உதவாக்கரையை கட்டிக்கிட்டே இவ இம்புட்டு தாங்க தாங்குறா. இவளுக்கெல்லாம் நல்ல புருஷ வாச்சிருந்துச்சுன்னா அம்பிட்டு தான் சொல்றேன். நீ தாயா நாயின்ட்டு போயிருவா. ச்சே.
எங்க போயிருக்கோம்? என்னடா இது, நம்ம கண்ணை நம்மாலே நம்ப முடியல. என்னவா இருக்கும்? என்ன மல்லு, என்ன தட்டுல இருக்க மீனோட எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கீங்க? இல்லட்டி, நான் மொத்தம் எட்டு துண்டு மீனை வறுத்து வச்சுட்டு போனேன். வந்து பார்த்தா மூணு துண்டு தான் இருக்கு. அதான் என்னடா ஏதுன்னு ஒண்ணும் புரியாம முழிச்சிட்டு நிக்க. அட மல்லூஸ், நீங்க வறுத்ததே மூணு துண்டு மீனா தான் இருக்கும். நீங்களாம் எட்டு கிட்டுங்காதீங்க.
வறுத்த மீன் எங்க கால் முளைச்சா போக போகுது, எல்லாம் தட்டுல தான் இருக்கும். இல்லடி, நான் நல்லா பார்த்தேன், வறுத்துக்கிட்டு இருந்தேனா உங்க மாமா கூப்பிட்டாரு. சரி என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டு வந்துருவோம்னு போனேன். போயிட்டு வரத்துக்குள்ள காண முடி. மீன் மட்டும் இல்ல, குழம்பும் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தான் இருக்கு. சாதம் கூட காணலடி. ஏக்கா என்ன சொல்றீங்க? நம்ம வீட்டுல சோத்துக்கு மட்டும் என்ன திருடனா உள்ள போற போறேன்? அதாண்டி எனக்கு ஒண்ணும் புரியல. இந்த கறி கிரி செஞ்சாலே இப்படிதான் ஆகுது. போன வாட்டி நாட்டுக்கோழி குழம்பு வச்சேன் தெரியுமா, அன்னைக்கும் அப்படிதான் ஆச்சு. அதுக்கு முன்னாடி அதான் நம்ம நட்டவள்ளி ஒத்த ரோசாவெல்லாம் கூட்டு பிரியாணி செஞ்சு விருந்தாக்கணும்ல. ஆமா, அன்னைக்கு பிரியாணி சூப்பரால இருந்துச்சு. ஆ, அன்னைக்கு ஒரு பக்கெட் ஃபுல்லா இருந்த பிரியாணி காண முடி. ரெண்டு மூணு நாளா நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். கறி செய்யறப்பெல்லாம் காணா போயிடுது. என்னக்கா சொல்றீங்க? கறி செஞ்சா மட்டும் காணா போயிடுதா? அடியே, ஒருவேளை இந்த காத்து கருப்பு பேய் பிசாசுன்னாங்களே, கறி தான் அதுக்கு ரொம்ப பிடிக்கும்டி. அதுதான் கறி சமைக்கிற அன்னைக்கெல்லாம் உள்ள போந்து எடுத்துட்டு போயிருதோ. ஏக்கா என்னக்கா இதெல்லாம் புது புது உருட்டா இருக்கு? எப்படிக்கா இம்புட்டு வருஷமா வீட்டை சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம், புதுசா எப்படி காத்து கருப்பு வந்து அள்ளிட்டு போவோம்? அதெல்லாம் வரும், நீ சும்மா இரு, உனக்கு ஒண்ணும் தெரியாது. ஏதாவது நல்ல பூசாரியா கூப்பிட்டு மந்திரிச்சு கயிறு வாங்கி வீட்டுல கட்டணும், இல்லைன்னா இது நல்லதுக்கு இல்லடி. இன்னைக்கு வந்த காத்தும் கருப்பும் கறி அசைவத்தை மட்டும் தூக்கிட்டு போயிட்டு கிடக்கு. இன்னும் கொஞ்ச நாள் போய் நம்ம கிட்ட எதுவும் சேட்டை பண்ணுச்சுன்னு வையேன், அம்பிட்டுதான் குடும்பத்துக்கு ஆகாதுடி. ஏக்கா எனக்கு என்னமோ அப்படியெல்லாம் தோணல. ரெண்டு மூணு வாட்டியா காணோம்னா கொஞ்சம் சந்தேகமா தான் இருக்கு. இருந்தாலும் நீங்க சொல்ற மாதிரிலாம் இருக்காது. அடி அதெல்லாம் உனக்கு புரியவும் புரியாது, தெரியவும் தெரியாது. நீ ஒத்த வாசாலுக்கு போனை போட்டு வர சொல்லு. அவளுக்கு தெரிஞ்ச பூசாரி ஒருத்தர் இருக்காரு, நல்ல சக்தி வாய்ந்த சாமின்னு சொல்லுவா. அவரை வர சொல்லி என்ன ஏதுன்னு கேட்டு போடுவான். ஒரு கயிறை வாங்கி எல்லாரும் கட்டிக்குவான். அப்பதான் வீட்டுக்கு நல்லது, எல்லாரும் நல்லா இருக்கலாம். சரி சரி, நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, அப்படியே மந்திரிச்சு கட்டிக்குவான். நீங்க போங்க, மிச்சம் மீன் நான் வரத்தை எடுத்துட்டு வரேன். சரி சரி, பார்த்து ரெடி, தனியா இருக்காத. எக்கா எம்பிட்டு பெரிய பேய் வந்தாலும் என்னை பார்த்து ஓடி போயிடும், நீங்க போங்க. சரி சரி, பார்த்து சூதானமா இரு. எதுக்கும் கையில கால் கடியில எல்லாம் விளக்க மாத்த போட்டு வைக்கி, விளக்க மாதிரிலாம் இருந்தா வராதுன்னு சொல்லுவாங்க. சரிக்கா நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
அக்கா முன்னாடி விளையாட்டுத்தனமா சரி போங்கன்ட்டோம். இருந்தாலும் அக்கா சொல்றதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் சந்தேகமா தான் இருக்கு. யாரு நம்ம வீடு புகுந்து இப்படி எடுத்துட்டு போறது? ஒருவேளை அக்கா சொல்ற மாதிரி காத்து கருப்பு ஏதாவது? சச்ச சச்ச சச்ச. அடியே உமா, எந்த காலத்துல என்ன பேசுற? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, வேற ஏதாவது இருக்கு. அது என்னன்னு நமக்கு தெரியலையே. சரி கண்டுபிடிப்போம், இதை அப்படியே விடக்கூடாது.
ச்சே, வாழ்க்கையில இனிமே எவன் மூஞ்சில முழிக்க கூடாதுன்னு நினைக்கிறேனோ அவனையே நீங்க பாக்குற மாதிரி ஆயிருச்சு. ச்சே.
ஏ சின்னவரே வாங்க உட்காருங்க, சாதம் எடுத்துட்டு வரேன். சோறும் குழம்பும் நல்லா சுட சுட இருக்கு.
இல்ல நீ அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்.
ஐயா போறப்பே மீன் குழம்பா சீக்கிரம் வந்துடுறேன்னு சொன்னீங்க. காலைல கூட ஒன்றும் சாப்பிடலையே, வெறும் வயித்தோட போனீங்க. ஏன் இப்ப சாப்பாடு வேணாங்கிறீங்க?
வயிறு பசிக்காம இல்ல நீ, மனசு ஒன்றும் தெரியல.
ஐயா என்ன ஆச்சு? எதா இருந்தாலும் நன்னிட்டு சொல்லுங்க.
எனி இந்த ஜென்மத்துல எவன் மூஞ்சில முழிக்க கூடாதுன்னு நினைச்சனோ அவன் எனக்கு கடத்தெருவுல பாத்துட்டேன். அதான் எனக்கு மனசே ஆகல.
யாரு என்ன ஒண்ணும் புரியலையே.
அதான் வெட்டி பைய வெறும் பைய இந்த வீட்டு மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு ஒருத்தன் தெரியாம பாத்தியா, அவன் தான். அவனை தான் இன்னைக்கு கடத்தெருவுல பாத்துட்டேன்.
யாரு அந்த நிம்மி புருஷன் கோபாலா?
அந்த வெட்டி பையதான், வேற யாரு? என்ன பார்த்தவனே அப்படியே திருட்டு பையன் மாதிரி பம்மி ஓடி போயிட்டான்.
ஏன் தம்பி பார்த்தவன சும்மாவா விட்டீங்க? சட்டையை பிடிச்சு பணம் எங்க காசு எங்கன்னு கேட்க வேண்டியதானே? அஞ்சு லட்ச ரூபா தூக்கிட்டு ஓடினா தான் சரி. அதுக்கப்புறம் இந்த பக்கம் தலையை வச்சு கூட படுக்கல. இப்ப எந்த தைரியத்துல நம்ம தெருக்கே வரான்?
அதான் நீ எனக்கு ஒன்றும் புரியல.
திருட்டு பைய திருட்டு பைய எல்லாம் நம்ம வீட்டு ஆளுங்களை சொல்லணும், அவனை சொல்லி என்ன பிரச்சனை?
சைடு காப்புல நம்மள எப்படி குத்தி காட்டி பேசுறாளுங்க பாரு. இப்படியே தூமம் போட போட இவங்களும் நம்ம மேல கோவமா தானே இருப்பானுங்க. நல்லா ஏத்தி விடுறாளுங்க. ச்சே, இவளுகளுக்கா ஒன்றும் தெரியாது.
தம்பி இம்புட்டு நாளா இல்லாம திடீர்னு இந்த பக்கம் அவன் வரானா? எனக்கு ஒன்றும் சரியா படலையே.
அதான் நீ எனக்கு ஒன்றும் புரியல.
இது என்ன புரியல? எனக்கு தெரிஞ்ச அவன் நான் அவன் மொண்டாட்டி, அதான் நம்ம நிர்மலாவை தான் பார்க்க வந்திருப்பான்னு நினைக்கிறேன்.
ஐயோ, கூட இருந்து பார்த்தவ மாதிரி எப்படி கரெக்டா புட்டு புட்டு வைக்கிறா. குறுக்க பூரடி அலமேலு இல்ல அம்புட்டுதான். அடியே என்ன நான் இல்லாத நேரமா பார்த்து என் பொண்ணை பத்தி தப்பு தப்பா என் பையன்ட்ட சொல்லி கொடுக்குறியோ? அண்ணனையும் தங்கச்சியும் பிரிச்ச வரைக்கும் போதாதா, இன்னமும் பிரிக்கணும்னு கங்கணம் கட்டிட்டு அலையறீங்க அப்படிதானே?
எத்த எனக்கு ஒன்றும் அப்படியெல்லாம் ஒரு ஆசையும் கிடையாது. நிர்மலா புருஷனை உங்க பையன் பார்த்துட்டு வந்திருக்காரு. அவன் எதுக்கு இந்த ஏரியாவுக்கு வரணும்? அவர் பார்க்க வந்தா உங்க பொண்ணை தானே பார்க்க வரணும், வேற எதுக்கு இங்க வர போறாரு?
அடியே என் பொண்ணு பத்தரை மாசத்து தங்கம் டி தங்கம். என் வார்த்தையை மீறி ஒரு நாள் நடக்க மாட்டா. அப்படியே அவ எங்கேயாவது போனாலும் வந்தாலும் என்கிட்ட சொல்லாம போக மாட்டா வரவும் மாட்டா. அவளை பத்தி இப்படி கோழி முட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க சொல்லிட்டேன். ஏம்மா நான் உங்கள்கிட்ட நேர்லயே கேட்கறேன், நிர்மலா எங்க? ஐயோ இவ என்ன பொசுக்கு நிர்மலா எங்கன்னு கேட்டா இவ தான் சோறு கொண்டு போய் கொடுக்க போயிருக்காளே. இவ ஆடி அசைஞ்சு ஒரு மணி நேரம் கழிச்சு தானே வருவா. இப்ப நான் என்னத்தை சொல்லி சமாளிக்க? அடியே அலமேலு எதையாவது சொல்லி சமாளிடி. ஏம்மா உங்களை தான் கேட்கறேன், அவ எங்க? ஐயா இவளுங்க பேச்சை கேட்டுக்கிட்டு உன் தங்கச்சியவே நீ சந்தேகப்படுறியா? ஏம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, யார் பேச்சையும் நான் கேட்கவும் இல்லை, எனக்கும் சொந்த புத்தி இல்லாம இல்லை. நான் மாட்டுக்கு தீவனம் வாங்கலான்னு தீவன கடை வாசல்ல நின்றுட்டு இருந்தேன். இவன் கரெக்டா என்ன கிராஸ் பண்ணி போனான். பார்த்தா என்ன பார்த்ததும் பார்க்காதமா திடு திடு திடுன்னு ஓடுறான் திருட்டு பையன் மாதிரி. இவனுக்கு இந்த தெருவில் என்ன வேலை? ஒருவேளை நிர்மலாவை பார்க்க வந்திருப்பானோன்னு ஒரு சந்தேகம். அதான் கேட்க, நிர்மலா எங்க? ஐயா, அவ நம்ம வீட்டு பிள்ளையா, அவ நம்மள மீறி ஒன்றும் செய்ய மாட்டா. அவ இந்த பக்கத்துல இருக்க கோயில் வரைக்கும் போறேன்னு போயிருக்கா.
ஒன்றும் நம்புற மாதிரி இல்லையே.
நெசமாவே கோயிலுக்கு தான் போயிருக்காளா? ஏன் நிஜமாதான் ஏன் கோயிலுக்கு தான் போயிருக்கா. நீ வேணா பாரு, வரப்ப விபூதி குங்குமத்தோட தான் வருவா. என்னமோ போங்க, இருந்தாலும் உங்கள்கிட்ட உங்க பொண்ணுகிட்டே சொல்லி வைக்கிறேன், மறக்காம உங்க பொண்ணுகிட்ட சொல்லிடுங்க. இன்னொரு வாட்டி அந்த பையன் இந்த ஏரியாவில் தெரிஞ்சா நான் மனுஷனா இருக்க மாட்டேன். அவனை வெட்டிட்டு ஜெயிலுக்கு போனாலும் போயிடுவேன். கொடுத்த படத்தை எண்ணி வைக்க சொல்லுங்க. அது வரைக்கும் அவன் இந்த வீட்டு பக்கம் இல்லை, இந்த தெரு பக்கம் கூட வரக்கூடாது. அம்புட்டு தான். மீறி நீங்களும் உங்க பொண்ணும் அந்த பையன்கிட்ட பேசுற மாதிரி கேள்விப்பட்டேன், நான் மனுஷனா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஐயா அதெல்லாம் பண்ண மாட்டாயா, நீ ஒன்றும் கவலைப்படாத. அதெல்லாம் நம்ம சொல்லி தானே வச்சிருக்கோம். என்ன பண்ணா நமக்கு பிடிக்காதுன்னு நமக்கு தெரியும். அவன் சங்காத்தமே ஆகாதுன்னு தானே சொல்லியிருக்கோம். அவனும் அவனை ஏதாவது ஃபோன் கீனு பண்ணா கூட திட்டி திட்டி தான் ஃபோனை வைக்கிறா. அதனால நீ ஒன்றும் கவலைப்படாத. நீ எனக்கு தீவன மூட்டை எடுக்க தான் வந்தேன். நேரம் வேற ஆகுது. சோத்தை போட்டீங்கன்னா ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு போவேன். இந்த பிரச்சனையில உள்ள வேலை விட்டு போயிடக்கூடாது.
இருங்க தம்பி, இந்த மீன் குழம்பு மீன் வறுத்து வச்சிருக்கேன், எடுத்துட்டு வரேன்.
சரி, என்னை வரசா வாங்க, சாப்பிட்டுட்டு நேரத்தோட போகணும்.
ஆ உமா வா, தம்பி சாப்பாடு தரேன், கொண்டு வந்து வை. ஆ சரிக்கா.
எப்பாடா, ஒரு வழியா தப்பிச்சிட்டோம்டா சாமி. எப்பா என்னமோ இன்னைக்கு நமக்கு நல்ல நேரம், அதனால ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சிட்டோம். கடை தெருவுல அந்த ஆளை மட்டும்தான் இவன் பார்த்துருக்கான். கூட சேர்த்து நம்ம பொண்ணையும் பார்த்துருந்தா இன்னைக்கு அம்பிட்டு தான் ஒண்ணுக்கு ரெண்டு கொலை விழுந்திருக்கும் இந்த வீட்டுல. நல்ல வேளை தப்பிச்சிட்டோம். இன்னைக்கு என்னமோ நமக்கு நேரம் நல்லா இருக்குடி அலமேலு. இதுவே தொடர்ந்துச்சு அம்பிட்டு தான். மறுபடியும் நீயும் உன் பொண்ணும் நடுத்தருல தான் நிக்கணும். என் வீட்டு லூசுக்கிட்ட முன்னமே சொன்னேன், வேணாமுடி இதெல்லாம் நல்லதுக்கு இல்லைன்னு. கேட்டாதானே நீ பாட்டுக்கு கத்திக்கிட்டு நான் செய்யறதான் செய்வேன்னு செஞ்சா இப்படிதான் நடக்கும். பார்த்தது அவனை மட்டும் பார்த்தா, கூட சேர்த்து இவளையும் பார்த்துருந்தா அம்பிடுதான். பார்த்த இடத்துலயே ரெண்டு கொலை விழுந்திருக்கும். மூணாவதா சேர்த்து என்னையும் வீட்டுக்கு வந்து வெட்டி சாச்சிருப்பான். என்னமோ நம்ம நல்ல நேரம் தப்பிச்சிட்டோம். சொன்னதை நம்பி சைலண்டா போயிட்டான். இல்ல இன்னைக்கு என்ன நடந்திருக்குமோ தெரியல. இன்னைக்கு மட்டும் அவன் வீட்டுக்கு வரட்டும், நல்லா ஸ்ட்ரிக்டா சொல்லிவிடுறேன். இனிமே அவனை பார்க்க போறது பேச போறதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு. வேணும்னா போன்ல பேசட்டும், காசு வேணா கொடுத்து அனுப்பட்டும், அதோட சரி. சோத்தை தூக்கிட்டு போறதும் குழம்பு தூக்கிட்டு போறதும் ஒரு நாள் மாதிரி இருக்குமா? யாரு கண்ணிலையாவது பட்டா அம்புட்டுதான். இதோட இதுக்கு ஒரு எண்டு காடை போட்டு விட்டுறணும். இதெல்லாம் வளர விட்டோம் நமக்கே ஆபத்தாயிடும். முடியிலேயே கிஞ்சி எரிஞ்சு போடணும், எரிஞ்சு. வரட்டும் ஆண்டவா, இன்னைக்கு அவளை யாரு கண்ணிலையும் படாம வீடு கொண்டு வந்து சேர்த்துட்டு சொல்லிட்டேன்.